பாம்பன் ரயில் பாலம் கட்டப்பட்டு 100 ஆண்டுகளை கடந்துவிட்ட நிலையில் அவை துருப்பிடித்து வலுவிழந்து விட்டதால் கடந்த 2020ஆம் ஆண்டு முதல் இங்கு புதிய பாலத்தை அமைக்கும் பணியை ரயில்வே அமைச்சகம் மேற்கொண்டு வருகிறது. மண்டபம் ராமேஸ்வரம் தீவு பகுதியை இணைக்கும் வகையில் சுமார் 2.8 கிலோமீட்டர் தொலைவுக்கு கடல் மட்டத்தில் இருந்து 6 மீட்டர் உயரத்தில் இந்த புதிய பாலம் எழுப்பப்படுகிறது. பெரும்பாலான பணிகள் முடிந்துவிட்ட நிலையில் சில தூண்களில் மட்டும் இணைப்பு கர்டர்களும் அதன் மேல் தண்டவாளமும் அமைக்கப்பட வேண்டும். பாலத்தின் மையப்பகுதியில் கப்பல்கள் செல்ல பாம்பன் சாலை பாலத்துக்கு இணையான 27 மீட்டர் உயரத்திற்கு ஹைட்ராலிக் லிப்ட் மூலம் இயங்கக்கூடிய செங்குத்து தூக்கு பாலம் அமைக்கும் பணிகளும் நடைபெற்று வருகின்றன. இந்த நிலையில் 4 ஆண்டுகளாக மந்தமாக நடைபெற்று வரும் பணிகளால் ரயில் போக்குவரத்து இல்லாமல் மீன் ஏற்றுமதி மட்டும் இன்றி வெளி மாநில யாத்ரீகர்கள் மற்றும் சுற்றுலா பயணிகளின் வருகையும் குறைந்துவிட்டதாக கூறுகின்றனர் அப்பகுதி மக்கள்.
கிட்டத்தட்ட புதிய பாலம் ஒரு 4 ஆண்டுகளாக இந்த பணிகள்ங்கிறது துவங்கி நடந்துக்கிட்டு இருக்கு. இதற்கிடையில் கடந்த 2 வருடத்திற்கு முன்னால் பழைய பாலம் இனிமேல் பயன்பெறாது, அதில் ரயில்களை இயக்கினால் ஆபத்துன்னு சொல்லிட்டு ரயிலை நிறுத்திட்டாங்க. நிறுத்தினதுலேருந்து என்ன ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னால், ராமேஸ்வரத்தில் வாழக்கூடிய எங்களுக்கு போய் வர்றதில் மிகப்பெரிய சிரமம் இருக்குது. இங்கேருந்து ஒன்று மண்டபம் போகணும், இல்லைன்னா ராமநாதபுரம் போகணும், இப்படிப்பட்ட ஒரு சூழல் இருக்குது. இது போக ராமேஸ்வரங்கிறது மிகப்பெரிய ஒரு மீன் உற்பத்தி ஸ்தலம். இங்கேருந்து வெளிமாநிலங்களுக்கு மீன்களை ஏற்றுமதி செய்கிறது, என்னதான் வாகனங்கள் இருந்தாலும் ரயில் மூலம் ஏற்றுமதி செய்கிறதுங்கிறது ஒரு முக்கியமான பணியாக இருந்தது. இப்போ அது மிகப்பெரிய அளவில் தடைப்பட்டிருக்கு.
ஒரு வருஷம் 2 வருஷத்தில் முடிஞ்சிருன்னு சொன்னாங்க. ஆனால் இப்போ ஒரு 4 வருஷத்தை தாண்டியுமே வந்து முடியாத ஒரு சூழல்லையே போய்கிட்டே இருக்குது. கேட்டால் இப்போ முடிஞ்சிடும் அப்போ முடிஞ்சிடும் பதில் தான் சொல்கிறாங்களே தவிர எந்த ஒரு பணிகளுமே வேலையுமே வந்து விரைவாக நடந்த மாதிரி தெரியலை. இப்போ எங்களுக்கு இதனால் என்ன பிரச்சனை அப்படின்னா, எங்களோட மொத்த வாழ்வாதாரம், அதாவது இங்கே இருக்கக்கூடிய மீனவர்கள், ராமேஸ்வரத்தில் இருக்கக்கூடிய யாத்திரை பணியாளர்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா இந்த ரயில் போக்குவரத்தை நம்பித்தான் இருக்கும். ஏன்னு கேட்டிங்க அப்படின்னா, வெளிநாடுகள்லேருந்து வெளி மாநிலங்கள்லேருந்து வரக்கூடிய சுற்றுலா பயணிகள் எல்லாருமே வந்து அதிகபட்சமாக அந்த ரயில் போக்குவரத்தை நம்பித்தான் வர்றாங்க. அப்போ அது இல்லை அப்படின்ற போது பெருவாரியான சுற்றுலா பயணியோட வருகை குறைஞ்சிருது. ரெண்டாவது, இங்கே இருக்கக்கூடிய மீனவர்கள் ஏற்கனவே படுற அல்லல் துன்பம் எல்லாம் உங்களுக்கு தெரியும். அதை தாண்டி பார்த்தீங்கன்னா இப்போ மீனுக்கு உரிய விலை கிடைப்பதில்லை. அதேமாரி இப்போ எங்களுக்கு அனுப்புறதுக்கு இந்த ஒரே போக்குவரத்து பார்த்தீங்கன்னா ரயில் போக்குவரத்து தான். அதுவுமே இல்லாமல் நாங்கள் ரொம்ப சிரமப்படுறோம்.
அண்மையில் புதிய பாம்பன் பாலத்தில் சரக்கு ரயில் பெட்டிகளை இயக்கி சோதனை நடத்தப்பட்டது. தொடர்ந்து என்ஜின் பெட்டிகளுடன் சோதனை ஓட்டம் நடத்தப்பட்டு இந்த ஆண்டே பயன்பாட்டிற்கு கொண்டுவரப்படும் என ரயில்வே அதிகாரிகள் கூறி வருகின்றனர். Sun News செய்திகளுக்காக ராமேஸ்வரம் செய்தியாளர் நா. கார்த்திக்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.